இது திருச்சியில் புதுசாக கட்டப்பட்டிருக்கிற பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் தான். அதோட என்ட்ரன்ஸ் தான் இப்படி இருக்குது. எவ்வளவு பிரம்மாண்டமாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 2021இல் டிசம்பர் 2021இல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது அடிக்கல் நாட்டப்பட்டு இப்போ போன வருஷம்தான் வந்து திறந்தாங்க. இப்போ ஒரு 1 இயர் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழைஞ்ச ஒரு ஃபீல் கிடைக்குது. உள்ளே வந்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அங்கே வேலை நடந்தப்போ எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கே வந்து டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. அதே மாதிரி எந்தெந்த ஊருக்கு பஸ்ஸு எத்தனை மணிக்கு இருக்குன்ற அந்த டைம் டேபிள் வந்து நம்ம ஏர்போர்ட்ல எல்லாம் டிஸ்பிளே போர்டு ஓடிட்டுருக்கோம் இல்லையா, அதே மாதிரி எந்தெந்த பிளாட்ஃபார்முக்கு எந்தெந்த பஸ்ஸு எந்தெந்த ஊருக்கு போகிற பஸ்ஸு வரும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ நீட்டாக அதை வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்குது. எல்லோரும் நம்ம அதை பார்த்து யாரையும் கேட்க வேண்டாம், நம்மளே அந்த போர்டை பார்த்துட்டு அந்தந்த பிளாட்ஃபார்மில் போய் நின்றுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளேயே வந்து மினியேச்சர், அந்த பஸ் ஸ்டாண்டோட மினியேச்சர் வச்சுருக்காங்க. அதுவும் அவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆளுங்க வந்து கூட்டிக்கிட்டு தொடச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த ஹால் மட்டும் இல்லை, வெளியிலையும் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் பஸ்ஸு நிற்கிற இடமெல்லாம் கூட அந்த பிளாட்ஃபார்ம்லாம் கூட ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இது வந்து எனக்கு பார்க்கும்போது எப்படி ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா, நம்ம சிங்கப்பூரில் உள்ள பஸ் ஸ்டாண்டை பார்க்கும்போது நம்ம ஊரில் இந்த மாதிரி இல்லையேன்னு நான் ஏங்கியிருக்கேன். அதே மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்ததுன்னா இந்த பஸ் ஸ்டாண்டு அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லது வந்து அதுவும் நாட்டுக்கோ மக்களுக்கும் யார் நல்லது செஞ்சாலும் அதை நம்ம பாராட்டணும். இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்தப்போ எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கே டிஸ்பிளேயில் வச்சுருக்குறாங்க. உள்ளே வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு, ஷாப்ஸு, டீ ஷாப்ஸு எல்லாம் இருக்குது. இது வந்து வெயிட்டிங் ஹாலு. எல்லா இடத்துலையுமே சுத்தம் பார்க்க முடிஞ்சுது. அந்த மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது கடைசி வரைக்கும் அவங்க பண்ணணும். நம்ம ஊருக்கும் இந்த மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் திருச்சி மக்கள் வந்து நிச்சயம் பெருமைப்படலாம். மக்களும் வந்து ஒத்துழைப்பு தராங்க. நல்லா இங்கே வந்து எஸ்கலேட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. நிச்சயமாக நம்மளும் ஒத்துழைப்பு கொடுத்தா எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அவங்களும் நல்ல காரியங்கள் மக்களுக்காக அவங்க நிச்சயமாக செய்ய முடியுன்றதுக்கு இது ஒரு ப்ரூஃபு. வெளியில் இருக்கிற டாய்லெட் பாத்ரூம்ஸ் எல்லாம் கூட அவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்காதவங்க அவசியம் போய் சும்மா அந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்க்குறதுக்காவது போயிட்டு வாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. மக்களும் நல்லா வச்சிட்ருக்காங்கன்னு தான் சொல்லணும். உள்ளே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ் இதெல்லாம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு, ஷாப்ஸு எல்லாம் இருக்குது.